பதினாறு பதினாறு கூட்டு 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 போடுங்களா படங்களை சுடாம
ம்.
வண்டி
மக்கா இப்படி போனால் எப்படி மக்கா?
இந்த பந்தயத்தினுடைய வர்ணனையாளர் திரு வினோத் அக்ஷரா சீட் கவர் சீட் கவர் உரிமையாளர்.
இப்பெல்லாம் நியூட்ராகும், சொன்ன நேரம் ஆகாது. புரியா?
வெள்ளிக்கிழமை எம்ஆர்ஆர் மாட்டுச்சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை விளையாட்டு இடத்துல இப்ப பந்தயம் நடக்கிற பாயிண்ட் கிட்டே தான் பந்தயம் நடக்கிற இடத்துல ரோட்டுக்கு தெற்க எப்பவுமே வெள்ளிக்கிழமை மாட்டுச்சந்தை எம்ஆர்ஆர் மாட்டுச்சந்தை நடைபெறுகின்ற தொண்ணூத்தி வண்டி போட்டி முதல் பிரிவை கொடியேற்றி துவக்கி வைப்பவர் அக்ஷரா சீட் கம்ப.
சாணி தோசை வந்து நின்ன மாதிரி நடு
போட்டு போட்டு. விளாத்திகுளம் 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 வட்டார ஆசிரியர் சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேசிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள் பதினாறு வண்டிகள் பதினாறு வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது திரு சித்த மகாலிங்க சுவாமி திரு சிவகுட்டி சின்னக்கோணர் கே துரைசாமிபுரம் ராமநாத நினைவாக எஸ் எஸ் ஆர் கோபி தூய இமானுவேல் தேவாலயம் புது பூதல பூதலபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சக்திவேல் ஸ்ரீ சோழன் டிரான்ஸ்போர்ட் சோழன் டிரான்ஸ்போர்ட் சங்கர பேரு. மூன்றாவது ஒரு சொர்க்கவாட்டில் வந்து அப்படியே பைக்கு பைக்கு வரவங்க
ஓடிக்க ஓடிக்க விக்கி ஓடிக்க.
சரி, முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கே துரைசாமி தமிழா கே கே பட்டி சந்திரனா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்க சுவாமி தினை சிவாகுட்டி சின்ன கோணருக்கு துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோபி தூய இமானுவேல் தேவாலயம் பூதலபுரா.
ம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது K K M Krishnamurthy Kodikulam Pudu Kodikulam Pudukkottai மாவட்டம் Indiran K M Patti Indiran K K Patti Indiran K K பட்டியா இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது. கொஞ்சம் ஸ்லோ போட்டானே அடே,
ஓடிக்க ஓடிக்க
மழை எங்க
நம்ம வந்து ஸ்பீடா போகக்கூடாது, கொஞ்சம் மெல்ல நார்மலா போகணும்.
ஓடிக்க
இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது
விட்டுருமா.
கண்டாரப்பட்டி சீமான் முரசு சீமான் முரசு அஜார் பிரதேஷ் கிடாரிப்பட்டி அஜார் பிரதேஷ் கிடாரிப்பட்டியா.
மேட்டில் விட்டுரும். சாக்கடை
இந்த கன்று நம்ம நம்ம சைடு.
கண்டுக்குள்ள பாறையை பார்த்தா வரும்.
ஆமா நீளம் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஜே சக்திவேல் ஸ்ரீ சோழம் டிரான்ஸ்போர்ட் சங்கரபுரி சங்கரபுரியா
ஆமாம் நம்ம இடது பக்கம் மாதிரி கூட விடலாம்.
இடம் இல்லை, சாக்கடை இல்லை.
கோக்காட்டி.
இல்லை வேண்டாம், அது மாடு இங்கே பாரு எப்படி வரும் பாரு.
மேட்டில் விட்டுருவோம்.
வேண்டாம், அங்கே இங்கே பாருன்னா எப்படி வருதுண்டா. போட்டும் போட்டும்.
அந்த மாதிரி உனக்கு சரியா இருக்கடா கம்முன்னு இருக்கு.
ம்
ஆண்டு
என்ன இண்டிகேட்டர் போட்டாச்சு. ஏய் என்னப்பா நீ
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது வைஜெயந்தி கே சுப்பராபுரம் கே சுப்பராபுரம் காட்டு கருப்பசாமி வீரப்பெருமாள் வீரப்பெருமாள் நினைவாக இளையநிலா துப்பாஸ் வெட்டி இளையநிலா துப்பாஸ் வெட்டி ஓட்டி வருகின்ற சாரதியை வேல்ராஜ்.
நடுவில் அடி.
ஆனா கிடங்குறது பாத்துக்கோங்க, வெள்ளமரிச்சாம்பட்டி வேல்ராஜ். முதலாவது வந்து கொண்டிருப்பது கே கே எம் கிருஷ்ணமூர்த்தி கொடிக்குளம் புதுக்கோட்டை மாவட்டம் இந்திரன் கே கே பட்டி தேனி மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரா.
மெதுவா மெதுவா.
சரி பார்க்கலாம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை
வலது பக்கம் வலது பக்கம் வலது பக்கம்.
வருமா இதை
சேர்க்கிறார் கொண்டவன்பட்டி சீமான் அரசு
வேண்டாம், அப்படியே போடு.
ஒரு மாதிரி
அஜார் கிடாரிப்பட்டி கிடாரிப்பட்டி மதுரை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதியை கள்ளக்குடி வினோத.
அது வேற. ஆ
ஓடி ஓடி
மணி பிரதர்ஸ் கலை பிரதர்ஸ் இணைந்து முதலாவது.
போடும் போடும். சல்னு பேரு.
வேற வேற ஊர்ல விடும்.
ஓட்டியா இடம் கிடைக்கும் போது.
இதில் போட்டது இல்லை
அங்க இருக்கு அதுக்குள்ளே அவசரம். ஏகப்பட்டு இருக்காங்க.
போட்டோம். ம் போயிரு போயிரு போயிரு. மாடு பாரு, மாடு பாரு. கோடி கோடி கோடின்னு நீ ஓடி போனா இப்படி.
காட்டிருமா?
இல்லை வேணாம். ஏ பாத்தே முத்தண்ண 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 முத்தண்ண. ஏய்
கிளச்சா பார்த்து போறாங்களா?
ஓ
வேற இவ்வளவு புண்ணியம் பண்ண மனுஷனுக்கு.
அது ஓடிக்க ஓடிக்க.
ஓட்டு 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 ஏட்டு.
இந்த அந்த கோச்சி வருது இல்லை உனக்கு?
அது அவங்க கொஞ்சம் வாடகை நமக்கு. போயிட்டா போயிட்டா.
ஓடி போட்ட முன்னாடி.
அந்த இடத்துல பூ போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இது ஆள் இருக்கு, தண்ணி வேற இருக்கு, உடம்பா தெரியும். தர்றா ஒரு வந்தாடா.
ஏய்
அதே அதே மைண்ட் ரைட்ல போன மைண்ட் ரைட்ல ரைட்ல போன ஏ ரைட்ல டிரைவர் ரைட்ல சந்திரன் லெஃப்ட்ல போனேன். லெஃப்ட்ல போன ஃபுல்லா மாறி நீங்க போ போ ரைட்ல ஃபுல்லா மாறிக்க ரைட்ல ஃபுல்லா மாறிக்க. ஸ்லோ போ ரைட்ல ஸ்லோ போ ஸ்லோ போ கொஞ்சம் ஸ்லோ போ கொஞ்சம் ஸ்லோ போ ஸ்லோ போ ஸ்லோ போடு. கைகொடிக்கு உள்ள வர வண்டிதான் மொத வண்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஏகேஎம் கிருஷ்ணமூர்த்தி கொடிக்குளம் புதுக்கோட்டை மாவட்டம் இந்திய
ரியா
வேட்டி வருகின்ற சாரதிய
எட்டாயிரம்.
கேஎம்பட்டி சிவானா திருச்சாமிபுரம் தமிழா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு துவாரகா தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி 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 போக்கவாட்டி போக்கவாட்டி ஸ்ரீ சித்த மகாலிங்க சுவாமி துணை சிவாகுட்டி சிவாகுட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமி. வண்டியில இருக்கா ரெண்டு முன்னாடி வண்டியாரு சிவான நீ அதிகா தமிழ வண்டியில கமல வண்டியாரு வண்டியில இல்லையே வண்டியில. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் துணை சிவாகுட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோபி தூய இமானுவேல் தேவாலயம் பூதலபுரம் பூதலபுரம் போட்டி வருகின்ற ஜாரதி துரைசாமிபுரா தமிழ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் துவாரகா துவாரகா வேப்பம்பட்டி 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 ஓட்டி வருகின்ற ஜாரதி கையம்பட்டி சிவா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வைஜெயந்தி கே சுப்புலாபுரா காட்டு கருப்பசாமி துணை வீரபெருமாள் நினைவாக இளையநீலா எம் கமலேஷ் சுப்பாஸ்பட்டி சுப்பாஸ்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி வெள்ளப்பெருச்சாம்பட்டி வெல்ற ஓடலியா ரைட்டர் ஓடலியா கொஞ்சம் சிலோ போனேன் கொஞ்சம் சிலோ போனேன் கொஞ்சம் சிலோ போனேன். மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொதல் வண்டி. K K M Krishnamurthy Kodikulam Indiran K K Patti Indiran K K Patti ஓட்டி வருகின்றார். வண்டி வண்டி ஐயா ரெண்டு முன்னாடி வண்டி வேறு. அடே ஐயா ஃபர்ஸ்ட் கணேசன் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. தம்பி கமலே வச்சுக்காட்டி சிவனா முன்னாடி வண்டி பாத்துக்கோ. மாடு சைட்ல வரல ஓடி ஐயா. ஓட்டாளியும் திறமை போட்டு போட்டு போட்டு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கே துரைசாமி புரா கே துரைசாமி புரா. சும்மா ஓட்டு ஏய் தம்பி, ஏய் ஏய் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கோ. ஏய் சைட்ல வாயா. ஏய் தம்பி, ஏய் தம்பி பாருங்க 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 வாங்க. ஏய் பிடிக்காயா திரும்ப. ஏய் பிடிங்க போட்டா.
அங்க இருக்குண்ணே.
ஏய் போடா. ஏய் ஓடிக்க ஓடிக்க. சும்மா ஓடி வந்துகிட்டு இருக்கேன் சைட்ல.
எ-
பைக் பாஸ் பேசுறது.
போயிரு.
முதல் பரிசு தட்டி சென்றது முதல் பரிசு தட்டி சென்றது K K M Krishnamurthy Kodikulam Indiran K K Patti. அண்ணா இருங்கிற ஒரு நிமிஷம் ஏதோ பேசிக்கிடுவோம். ஐயா தம்பி உங்க மாட்டுக்கு தான் நூறு பேர் இருக்கியா? தேனி மாவட்டத்துக்கு வந்தாங்க. காட்டு கருப்பசாமி வீரபெருமாள் நினைவாக இளைய சுப்பமணி.